வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. கவிஞர் Thamarai ஒரு பெண் கவிஞர்களில் ரொம்ப முன்னோடியானவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பெண்ணின் உணர்வுகளை வெளிப்படுத்தியதில் Thamarai வந்ததுக்கு பிறகுதான் அதில் ஒரு ஒரு மாற்றமே ஏற்பட்டதுன்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த வசீகரா பாடலில் தன் காதலனை அணு அணுவாக ரசிக்கின்ற ஒரு காதலி பாடல், அந்த வசீகரா பாடல் மின்னலை படத்தில் அது எல்லா பொண்ணுங்களும் ரொம்ப விரும்பினாங்க, பசங்களும் விரும்பினாங்க. பொதுவாக பெண்கள் இப்படி அணு அணுவாக ஒரு ஆணின் உடலை ரசிப்பதை, ஆணின் தீண்டலை ரசிப்பதை இந்த ஆணாதிக்க சமுதாயம் விரும்புவதில்லை. Thamarai வந்ததுக்கப்புறம் அதை முழுக்க உடைச்சாங்க. தங்களுடைய பாடல்களில் முழுவதும் ஒரு பெண் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறா ஒரு ஆணிடம் அப்படின்னு. ஸோ அந்த விதத்தில் கவிஞர் Thamarai என்பவர் ஒரு முக்கியமானவர் தான் தமிழ் சினிமாவில் பெண் கவிஞர்களில் பெண் உணர்வுகளை வெளிப்படுத்தியதில் ஒரு முக்கியமான கவிஞராக நான் பார்க்குறேன். Thamarai அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. ஏன்னா இவரை இவரை போன்ற ஒரு முக்கியமான பெண் ஆளுமைகள் கருத்து போடும்போது அதை நாலு பேர் சரி இன்னும் அதை பின்பற்றும் வாய்ப்பு இருப்பதனால் அது குறித்து இருக்கக்கூடிய அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பார்வைகளை பரிணாமங்களை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. நனி சைவம் அப்படிங்கிற ஒரு உணவு கோட்பாடு குறித்து அவர் பேசுகிறார். அதை அவர் பின்பற்றுகிறார். ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நான் அந்த நனி சைவம் அப்படிங்கிற உணவு கோட்பாட்டை பின்பற்றுகிறேன். சைவத்திலையும் பியூர் சைவம், pure vegetarian, pure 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 vegetarian அப்படிங்கிற கான்செப்ட் எப்படின்னா, அதாவது ச ப இந்த இவங்க பாலை கூட குடிக்க மாட்டோம், மாட்டினுடைய ரத்தத்திலிருந்து வருகிறது அதை கூட குடிக்க மாட்டோம், நாங்கள்லாம் நனி சைவம். இந்த மாதவன் மாதிரி ஆட்கள் பேசிகிட்டு இருக்காங்களே வீகன், அந்த மாதிரி கே அந்த மாதிரி கோட்பாடு தான் அது. அதாவது விலங்கு கத்தாதா, ஒரு விலங்கை எப்படி சாப்பிட்றது, ஐயோ கழுத்தை இருக்கும்போது அது கத்துமே வலிக்குமே, குழந்தைங்களாம் பெட்ஸோடு இப்படி அதிகம் விளாட்றாங்க, ஆனால் அந்த குழந்தைகளுக்கு நம்ம சிக்கன் மட்டன் வச்சு தர்றோமே, இது ஒரு உயிரை அறுத்து கொன்று சாப்பிடுகிறோங்கிற விஷயம் குழந்தைகளுக்கு தெரிஞ்சால் அந்த குழந்தைங்க மனசு பதை பதைத்து விடாதா, துடி துடித்து விடாதாங்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. இவங்கெல்லாம் எந்த அடிப்படையில் இப்படிலாம் பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் உணவு, என் உரிமை, என் தட்டுன்னு வந்துடாதீங்கடா அப்படின்னு இதெல்லாம் அபத்தமான ஒரு இந்த முழக்கம் அப்படின்னு அதை ஒரு கிண்டல் வேற பண்ணியிருக்கிறாங்க. அதாவது உணவு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியலாக இருக்கின்ற இந்த நாட்டில், இந்த நாட்டில் ஒரு அடித்தட்டு மக்களுடைய அரசியல், எளியவர்களின் அரசியல், அசைவ உணவு அரசியலை இப்படி ஒவ்வொரு விதமாக இழிவுபடுத்துவது, அதை ஒரு அருவருப்பாகவும் ஒரு பாவத்திற்குரிய செயலாகவும், அசைவம் சாப்பிடுகிற ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சிக்கு உட்படுத்துவது போல் இப்படி பேசுவது என்பது ஒரு விதமான ஒரு விதமான இல்லை, எல்லா விதத்துலையும் பார்த்தாலும் இது ஒரு மேல்தட்டு வர்க்க சிந்தனை தான். ஒரு upper middle class mind set. என்கிட்ட பணம் இருக்குது, என் லைஃப் ஸ்டைலுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டு தான். ஒரு தினந்தோறும் மீன் வாங்கி விற்று மீன் பிடித்து சாப்பிடுகிற ஒரு மீனவனுடைய வாழ்க்கையிலிருந்து இவங்க அதை பார்க்கணும். அவர்கள் மீன் பிடிப்பது இவர்களுடைய வீகன் கோட்பாடு படி தப்பு. ஐயோ கடலில் இருக்க மீனை பிடிக்கிறீங்களே, நண்டை பிடிக்கிறீங்களே, இறாலை பிடிக்கிறீங்களேன்னு அவன் அந்த உப்பு காத்தோடு போய் அந்த மீனை பிடிச்சு அவனும் சமைச்சு அதை விற்று சமைச்சு வாழ்கின்ற ஒரு மீனவனுடைய வாழ்க்கை இவர்களை பொறுத்தவரையும் ஒரு பாவப்பட்ட வாழ்க்கை.
உத்தரப்பிரதேசத்துலேயும் மத்திய பிரதேசத்துலேயும் ஒரு பீஃப், ஒரு மாட்டிறைச்சி சாப்பிட்டா அவன் தோலை உரித்து கொண்டு இருக்கிறார்கள் பாசிச சிந்தனையாளர்கள். இந்துத்துவவாதிகள் பார்வையில் மாட்டிறைச்சி சாப்பிடுகிறவன் மிலேச்சன், அவன் அவனை வந்து அவன் தீண்டத்தகாதவன், வரக்கூடாதுங்கிறாங்க. பட்டியல் சமூகத்தினரை வந்து மாட்டிறைச்சி சாப்பிட்டா அவன் கொடூரமானவன், தள்ளி வைக்க வேண்டியவனுங்கிறாங்க. இப்படியான ஒரு அரசியல் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நாட்டில் சைவத்திலும் சைவமாக இருப்பதே ஆக சிறந்தது, எப்படி உயிர்களை கொல்றீங்கன்னு பேசுவது என்பது அவர்கள் பேசுகின்ற பாசிச அரசியலுக்கு தான் இது நேரடியாக வழிவகுக்கும். உங்களுக்கு இந்த உணவு அப்படிங்கிற கான்செப்டில் சைவமாகவும் இருங்க, அசைவமாகவும் இருங்க. ஆனால் அசைவம் சாப்பிடுவதை ஒரு கொடூரமானதாகவும் குற்ற உணர்ச்சியாகவும் நீங்கள் எப்படி சித்தரிக்கிறீங்க? நான் தெரியாமல் கேட்குறேன். இன்று தேயிலை தோட்டங்கள் எப்படி உருவாச்சு? பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் காலனி நாடுகளில் அங்கு உள்ள உழைக்கும் மக்களை அடிமைகளாக்கி கொத்தடிமைகளாக்கி இந்த அழகான தோட்டங்களை உருவாக்குனாங்க. அந்த அழகான தோட்டங்களை எப்படி மேடம் உருவாச்சு? நீங்கள் அப்படியே விதந்தோதுகிற ஐயோ உயிர்கள் உயிர்கள் கத்துறீங்களே, எத்தனையோ காட்டு உயிர்களை கதற கதற கொலை செய்து காடுங்கிற காணுயிருங்கிற கான்செப்டை அழித்து, கானகத்தை அழித்து, காணுயிர்களை அழித்து உருவாக்கப்பட்டது தான் தேயிலை. அந்த தேயிலையிலிருந்து தான் நீங்கள் தேநீர், காபி, டீ, இன்னைக்கு கிரீன் டீ என்னென்னமோ ஒரு வடிவங்களில் நீங்கள் குடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே உலகம் முழுவதும். அது முழுவதும் காட்டு உயிர்களின் இருப்பிடங்களை உங்களுடைய படோடோபத்திற்காக, பகட்டிற்காக, உங்களுடைய அடிப்படைக்காக கிடையாது, அடிப்படை பசிக்காக இல்லை, இதெல்லாம் பந்தாக்காக உருவாக்குனது தான் அந்த டீ காஃபிலாம். இன்னைக்கு அடிமை நாடுகளாக இருந்த நம்மை போன்ற, காலனி நாடுகளாக இருந்த நம்மை போன்ற நாட்டு குடிமக்களே டீ காஃபி இல்லாமல் நமது காலை பொழுது புலர்வது இல்லை. சன்ரைஸ் த்ரீ ரோசஸ் போய் சொல்லுங்க, சன்ரைஸ் த்ரீ ரோசஸ் தேயிலை தோட்டங்கள்லாம் இதனால் வந்தது, காஃபி குடிப்பதை நிறுத்துவேன்னு சொல்லுங்க. டீ குடிக்கக்கூடாதுன்னு டீ குடிக்கிறவங்க மூஞ்சிலாம் குத்தி குற்ற உணர்ச்சி கொள், டீ குடிக்கிறவனே காஃபி குடிக்கிறவனேன்னு சொல்லுங்க. பேஷ் பேஷ் நன்னா இருக்கு கும்பகோணம் டிகிரி காப்பின்னு சொல்றாளே அவாட்ட போய் சொல்லுங்க. ஏன்னா அவாலாம் இப்போ உங்களுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மனிதாபிமானி. ஏன்னா விலங்குகளை அறுத்து கொலை செய்வது கிடையாது, மீன் குழம்பு வைக்கிறது கிடையாது, கருவாடு சாப்பிட மாட்டான். அப்போ அவங்கெல்லாம் உங்களுடைய பார்வையில் ஜீவநேயர்கள், மனிதாபிமானிகள். ஆனால் உழைக்கிறவன், மூட்டை தூக்குறவன், செருப்பு தைக்கிறவன், விவசாயம் பண்ணுறவன், கல் இறக்க ப பனைமரம் ஏறுறவன், இவெல்லாம் உழைக்கிற வர்க்கம் மீன், கருவாடு, க ஆடு, மாடு, பன்னி, காடை, கௌதாரி தான் சாப்பிடுவான். உழைக்கிற உடம்புக்கு அந்த புரோட்டீன் தேவை, சாப்பிடுவான். அதுலேயும் புரதம் அதிகமாக இருக்கக்கூடிய மாட்டு இறைச்சி சாப்பிடுவான், கிடைக்கிற சிக்கனை சாப்பிடுவான், காடை கௌதாரி சாப்பிடுவான். இதெல்லாம் உழைக்கும் மக்கள் அங்கங்கே வாழ் அவங்களுடைய வாழிடத்தில் குறிஞ்சி பகுதியோ முல்லை பகுதியிலோ கிடைக்கின்ற உணவுகளை சாப்பிட்ருக்காங்க. அப்படிதான் சாப்பிடுவாங்க. வேட்டையாடுவதற்கென்றே ஒரு கூட்டம் இருக்குது. வேட்டையாடுவதை வைத்தே பல சமூக பிரிவுகள் தமிழ் சமூகத்தில் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் உங்களது பார்வையில் அயோக்கியர்கள், மனிதாபிமானமே இல்லாதவர்கள், கொடூரர்கள் அப்படிதானே சொல்ல வரீங்க?
அந்த குற்ற உணர்ச்சி தானங்க ஏற்படுத்துறீங்க. அதாவது குழந்தைகள் மத்தியில், இன்று உழைக்கும் மக்கள் வீட்டில் இருக்க குழந்தைகள் மத்தியில், நம்மளாம் பாவப்பட்டவங்க, கரிமீன் திங்கிறோம், ஆனால் பாவம் ஐயமாரெலாம் சாப்பிட மாட்டாங்க, நான் சைவம், நானி சைவம், வீகன்லேயே சிறந்த வீகன், நனி சைவம், இவர்களெல்லாம் இயல்பாகவே பியூர் ஒரு புண்ணியவான்கள், அவங்க அவங்க அளவுக்கு நம்மளால் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு நம்ம சைவத்தை மெயின்டைன் பண்ண முடியாது. அப்போ அவங்கள ஒரு சைவம் சாப்பிட்றவங்கள குற்ற உணர்ச்சி ஆக்குறீங்க. சைவம் தான் சிறந்தது, பட் நம்ம அசைவம், அவங்க ஐயமாரில் அவங்க இதாக இருப்பாங்க. இந்த சைக்காலஜியை, இந்த பொது புத்தியை, இந்த அடிமை புத்தியை, இந்த தாழ்வு மனப்பான்மையை தான் உங்களுடைய இந்த நனி சைவம் கோட்பாடு அது குறித்த எழுத்துக்கள் விளைவிக்குது. இது கண்டிப்பாக ஜீவகாருண்யம் கிடையாது. நீங்கள் பேசுகின்ற ஜீவகாருண்யம் இருந்தால் செப்பல் அணியாதீங்க, ஷூ போடாதீங்க, நடக்காதீங்க, ரோட்டில் பறக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க. ஏன்னா நடந்தால் நுண்ணுயிர்கள் சாகுது. செப்பல் போடுறதுக்கு எத்தனையோ மாட்டு தோலையும் ஆட்டு தோலையும் அறுக்கிறானே. லெதர் பிஸ்னஸ், லெதர் பிஸ்னஸ்னா என்னது? அருக பசிக்காக சாப்பிடுகின்ற உழைக்கும் தோழனை குற்ற உணர்ச்சி ஆக்குறீங்களே, கெத்துக்காக பல வித்தியாசமான ஷூ வேணும், அது வேணும், காலணிகள் வேணும்னு ஆடம்பரத்திற்காக எத்தனையோ உயிர்கள் அறுக்கப்படுது. அப்பயே நீங்க பேசுவது கிடையாது. இன்னைக்கு உழவுங்கிறது என்னங்க? டிராக்டரை பயன்படுத்தி உழுகும் போது எல்லா உயிர்களும் மண்ணில் சாகதானங்க செய்யுது. எதுல உயிர்கள் சாகலை? நீங்க டீ குடிக்கிறீங்க, காஃபி குடிக்கிறீங்க, செப்பல் போடுறீங்க, பேண்ட் போடுறீங்க, ஹேண்ட்பேக் யூஸ் பண்றீங்க, லிப்ஸ்டிக்கு அழகு சாதனை பொருட்கள் உருவாவதற்காக அது ஏற்படுகிற என்வாயர்மெண்ட் பொல்யூஷனில் எத்தனை உயிர்கள் சாகுது, இதையெல்லாம் நீங்கள் மறுக்க முடியுமா? நான் சொல்வதெல்லாம் அறிவியல் ரீதியான ஆதாரமான கோட்பாடு. பெண்களுக்கான அழகு சாதன பொருட்கள் இது உயிர் கொல்லாமையிலிருந்து வருதா, இல்லை அதற்கும் உயிர் கொல்லாமைக்கு தொடர்பு இல்லையா? சொல்லுங்க. இப்படி ஜீவகாருண்யம், ஐயோ என் பப்பி குட்டி, ஐயோ என் ஆட்டுக்குட்டி, ஐயோ என் மாட்டுக்குட்டி, என் கண்ணுக்குட்டின்னு அந்த உயிர்கள் மீது அவ்வளவு ஆசை ப பரிதாபம் காட்டுகின்ற உங்களுடைய ஜீவகாருண்யம்லாம் மேக்கப் போடுவதனால் எத்தனை உயிர்கள் அந்த சாதனங்களை தயாரிப்பதனால் வரக்கூடிய கேடுனால் எத்தனை விலங்குகள் சாகுது அப்படின்னு அறிவியல் குறிப்புகள் சொல்கிறாங்களே, அது குறித்து நீங்கள் பேசணுமா இல்லையா? மேக் பெண்கள் மேக்கப் போடாதீங்க, பவுடர் போடாதீங்க, லிப்ஸ்டிக் போடாதீங்க சொல்லுங்க. அதாவது சாப்பாடுங்கிறது அடிப்படை, ஒருவனுக்கு அடிப்படை உணவு. அந்த உணவு மனித உணவு சங்கிலியில் சைவம் அசைவம் ரெண்டும் கலந்தது தான். மானை வந்து சிங்க சாப்பிடுது, உயிர் புல்லுங்கிற உயிரை வந்து மான் சாப்பிடுது, முயலை வந்து நரி சாப்பிடுது. இப்படிங்கிறது உணவு சங்கிலி, இப்படி தான் இருக்கணும். தவளை அதிகமாக இருக்கிற இடத்துல பாம்பு அதிகமாக இருக்கணுங்கிறது ஒரு உணவு சங்கிலி. இது உயிர், இது வந்து ஒரு பயாலஜிக்கல் செயின். இந்த அடிப்படை சயின்ஸே இல்லாமல் ஏதோ உயிர்களை சாப்பிட்றவன் எல்லாம் அது குற்றவாளி மாதிரி தீர்மானிப்பது எது? நீங்கள் உண்மையிலே டீ காஃபி எப்படி உருவாச்சுங்கிற வரலாறு கேளுங்க. டீ காஃபி தேயிலை தோட்டம் உருவான வரலாற்றில் எத்தனை யானைகள் செத்தது, எத்தனை புலிகள் செத்தது, எத்தனை குரங்குகள் செத்தது, எத்தனை மயில்கள் செத்ததுன்னு நீங்க கணக்கெடுங்க, வரலாறை படிங்க.
நீங்கள் உண்மையில் ஜீவகாருண்யம், இந்த ஆட்டு நேயம், இந்த மாட்டு நேயம், இந்த பன்னி நேயம், இந்த குயில் நேயம், இந்த மயில் நேயம், இது மேலெல்லாம் நீங்கள் நேசிப்பது உண்மை என்றால் டீ காஃபி கொடுத்து சாப்பிடக்கூடாது, மேக்கப் திங்ஸ் போடக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு வந்து அந்த மனிதாபி, அந்த விலங்காபிமானம், மிருகாபிமானம் இருக்கிறது உண்மை. அதை விட்டுட்டு பசிக்காக, உணவிற்காக எல்லா விலங்குகளும் இன்னொரு விலங்கை அடித்து சாப்பிடுவது போல மனிதனும் ஒரு விலங்கு தான், சோசியல் அனிமல் தான். அவனுடைய இயல்பான தன்மையின் அடிப்படையில் அவன் இன்னொரு விலங்கை வந்து அடித்து சாப்பிட்றான். எந்த விலங்கும் இன்னொரு விலங்கை அடித்து சாப்பிடாம இல்லை, அந்த அடிப்படையில் தான் அவன் சாப்பிட்றான். அதை கொடூரமா குற்றமா சொல்ற நீங்க ஆடம்பர பொருட்களுக்காக பன்னிகளும் மாடுகளும் ஆடுகளும் அடித்து கொல்லப்படுகிறதே ஆடம்பரத்திற்காக, படோடபத்திற்காக, அதை பற்றி அல்லவா பேசணும்? நீங்க சாப்பாடை பத்தியில பேசுறீங்க. மீனவர்களாம் கொடூரமானவர்கள், மீனை கொண்டு சாப்பிட்றாங்களே, இந்த மீனவர்களை சுட்டா என்னன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? உங்களை மாதிரி இந்த ஜீவகாருண்யம் பேசக்கூடிய வெஜிடேரியன் குரூப் தான் அவங்களும். அப்ப நீங்க உருவாக்குற விதைக்கிற கருத்து, ஒரு கருவாட்டு கூடையை வைத்து கொண்டிருக்கக்கூடிய கருவாடு விற்கக்கூடிய நம்ம கிழவி, நம்ம கருவாடு விற்கக்கூடிய அந்த கிழவி விவசாயி எழுபத்தி நாலு வயசுல கருவாடு கூடை நிற்கும். அதை பார்த்துட்டு பஸ்ஸில் ஒரு நாலஞ்சு பேர் என்ன தெரியுமா பண்ணுவான், பாட்டி உட்காருங்க பாட்டி கூடையை வச்சு அப்படிங்குவான். ரெண்டு பொம்பளைங்க இந்த வயசுலயுமாமா வேலை பார்க்குற அப்படிங்குவாங்க. ஆனால் உங்களை மாதிரி இந்த நனி சைவம் வந்து என்ன ஸ்மெல், இந்த ஸ்மெல்லே எனக்கு ஒத்துக்காது, ஒரு மாதிரி குமட்டிட்டு வருது, இப்படி இதெல்லாம் பஸ்ஸில் அலோவ் பண்ணுறீங்க அப்படிங்குவான். புரியுதுங்களா? நீங்கள் பேசுகிற மனிதாபிமானங்கிறது அந்த கருவாட்டு கூட விற்கிற அந்த கிழவிக்கு எதிராக போகும். அது பாவம் கருவாடு விற்று தான் பொழைக்கும். ஏன்னா கருவாடு ஒரு உயிரை கொள்ளுது. யார்? அந்த கிழவி உங்களுக்கு எதிரி, மீன் விற்கிற மீனவன் உங்களுக்கு எதிரி. இப்படியாகத்தான் இது போகும். நீங்கள் நீங்கள் பரப்புகிற இந்த அரசியலுங்கிறது உழைக்கும் மக்களுக்கு எதிரான அரசியல். அதைத்தான் நீங்கள் முன்கூட்டியே என் தட்டு என் உணவுன்னு வந்துடாதீங்கிறீங்க. என் தட்டு என் உணவு தான், அவன் உணவு என்னங்கிறது தயவுசெய்து நீங்கள் தீர்மானிக்காதீங்க. முகத்தில் பவுடர் போடுவதை குறைக்கணும்னு நீங்கள் பேசுங்க, விலங்குகள் செத்து போகுதுன்னு. செப்பல் போடாதீங்க, லெதர் செப்பல் பயன்படுத்தாதீங்க போடுங்க, லெதர் பேக் பயன்படுத்தாதீங்கன்னு நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்க. உங்கள் அட்வைஸ்க்கு மரியாதையே இருக்காது. ஏன்னா இந்த ஜீவகாரணியும் இந்த நாய்க்குட்டியை கொஞ்சிறவங்களாம் யாருன்னு தெரியும். சக மனிதனையும் சக மனிதனுக்கான பிரச்சனையை பற்றி சிந்திக்காதவன் தான் பப்பி குட்டியை குஞ்சிக்கிட்டு இருக்கிறது. ஐயோ அங்கே இது ஆயிடுச்சா இது ஆயிடுச்சான்னு பேசுறதுல பாதி பேர் அதான். ஏண்டா சக மனிதனை மதத்தின் பேரில் கொண்டுகிட்டு இருக்கிறான், சாதியின் பேரில் தெருக்குள்ள விட மாட்டேங்கிறான், அவனுக்காக துடிக்கிறது இல்லை, அவன் சாப்பாட்டு உரிமைக்காகத்தான் அவன் அடி வாங்குறான், கொலை செய்யப்படுறான், அதை பற்றி பேசுறது இல்லை. அதை விட்டுட்டு மீன் செத்து போகுதே, நண்டு செத்து போகுதே, கருவாடை எப்படி உங்களால் சாப்பிட முடியுது, ஐயோ அசைவம் எப்படி சாப்பிட்றீங்க என்று கேட்பது முழுக்க முழுக்க உழைக்கும் மக்களுக்கு எதிரான சிந்தனை. மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு உணவு பழக்கம் இருப்பதை நான் மறுக்கலை. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நான் வந்து சைவமே சைவம் மட்டும் தான் சாப்பிட்றேன், இருபது ஆண்டுகளுக்கு மேலும் நான் அசைவம் சாப்பிட மாட்டேன்னு ஒரு முறை சொன்னார். என்னன்னு கேட்டதுக்கு அவர் என்ன டிராவல் அடிக்கடி பண்ணுறாரு போகிறாரு, அசைவம் சாப்பிட்டா செரிமான பிரச்சனை இதெல்லாம் நிறையா இருக்குது, அதனால் நான் அதை குறைச்சிக்கிட்டேன், நான் அதை சாப்பிடுவது இல்லைங்கிறார். இந்த மாதிரி சொல்வது வேற. அவர் அதே சமயம் மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடிய உரிமைக்காக போராடுவேங்கிறார். பெரியார் அவர்கள் சாகிறதுக்கு கடைசி நாள் வரையும் மாட்டு இறைச்சியும் கோழி இறைச்சியும் ஆட்டு இறைச்சியும் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேங்கிறார்.
அதனால உணவு பழக்க வழக்கம் ஒருவரை ஒருவரை பொறுத்து மாறுபட்டது, அது தப்பு கிடையாது. சைவமாகவும் இருக்கலாம், அசைவமாகவும் இருக்கலாம். ஒருத்தருக்கு ஆடு பிடிக்கலாம், ஒருத்தருக்கு சிக்கன் பிடிக்கலாம், ஒருத்தருக்கு மாடு பிடிக்கலாம். ஆனால் இந்த இதெல்லாம் சாப்பிட்றீங்களே, உங்களுக்கு குற்ற உணர்ச்சியா இல்லையா, நீங்களாம் கொலைகாரர்களே என்று பேசுவது தான் தப்பு. அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க சைவமா இருப்பதை நான் விமர்சிக்கவே இல்லை. ஆனால் சைவமா இருக்கிறேன்னு சொல்வதன் மூலமாக அசைவம் சாப்பிடுபவர்களை குற்ற உணர்ச்சியாகவும் கொடூரர்களாகவும் நீங்கள் சித்தரிப்பது தான் இங்கு விமர்சனத்துக்குரியதாகிறது. நீங்க அந்த அளவுக்கு இந்த ஜீவகாருண்யம், இந்த உயிர் நேயம்லாம் யோசிச்சீங்கன்னா பாக்டீரியா வைரஸை தினைக்கும் நீங்க மிதிச்சு மிதிச்சு கொல்றீங்க. மாடு ஆடு தோலை அறுத்து அந்த ஹேண்ட்பேக்கு, செப்பல், ஷூவெல்லாம் நீங்க பயன்படுத்துறீங்க. கோட்டு, நீங்க பயன்படுத்துகிற மேக்கப் திங்ஸ், இது எல்லாமே தான் உயிரை ஆடம்பரத்திற்காக கொலை செய்வது. அதை நிறுத்த சொன்னாவது அர்த்தம் உண்டே இல்லை. சாப்பிடுவதை நிறுத்த சொல்வதுங்கிறது பயாலஜிக்கலாக செயினை தான் பாதிக்குமே ஒழிய வேற எந்த ஜீவகாருண்யமும் அதில் இல்லை என்பதை நீங்கள் சயின்டிஃபிக்காக அதை புரிஞ்சுக்கணும். இதை திட்டமிட்டு ஏதோ சைவம் உயர்ந்தது அப்படிங்குவாங்க, அப்புறம் சைவம் சாப்பிட்றவங்களுக்கு மனிதாபிமானம் இருக்குங்குவாங்க, சைவம் சாப்பிட்றவங்க நல்லவங்கங்குவாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், ஹிட்லர் லட்சக்கணக்கான மக்களை கொன்றொழித்த ஒரு சர்வாதிகாரியான ஹிட்லர் ஒரு சைவர் தான். ஒரு சைவ உணவு சாப்பிட்டவரால் தான் இத்தனை பேர் கொலை செய்ய முடிந்தது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்று இஸ்லாமிய வெறுப்பு பேசுகிற அந்த தத்துவத்தை உருவாக்கியவர்கள் அனைவருமே கரிமீன் சாப்பிடாத குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான். இன்று இந்துத்துவம் என்று சொல்லிக்கிண்டு இஸ்லாமிய வெறுப்பு பேசுவது, மிலேச்சர் என்று சொல்றது, இவர்கள் மாட்டிறைச்சி சாப்பிடுபவர்களை வெறுங்க அப்படின்னு சொல்லுங்க, இந்த தத்துவத்தை உருவாக்கியவர்களும் யார்? புலால் உண்ணக்கூடாதுங்கிற அந்த பாரம்பரியத்திலிருந்து வந்தவர்கள் தானே உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ எல்லா பாசிச அரசியலையும் உருவாக்கியவர்கள் வந்து சைவ பிரியர்களாக தான் இருந்திருக்கிறாங்க ஹிட்லரிலிருந்து. அப்போ சைவ உணவு சாப்பிடுபவர்கள் ஏதோ மனிதாபிமானிகள் என்று சொல்வதும் விலங்காபிமானிகள் என்று சொல்வது ரெண்டுமே உண்மை கிடையாது. அவர்கள் சக மனிதர்களுக்கும் உதவி செய்வது கிடையாது, சக விலங்குகள் மீதும் பாசம் கிடையாது. தேவைன்னா மீன் மாத்திரை சாப்பிட்டுக்குவாங்க, உடம்புக்கு தேவைன்னா மீன் மாத்திரை மீனை கொண்டு தானே உருவாகுது. அவனாவது மீனை டேரெக்டாக சாப்பிட்றான், நீங்கள் மீன் மாத்திரைன்னு மீனை கொண்டு தானே சாப்பிட்றீங்க. எல்லா வெஜிடேரியனும் தேவைப்பட்டால் மீன் மாத்திரை சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு விலங்காபிமானம் என்பது சொல்வதும் உண்மை கிடையாது. ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் தினமும் விலங்குகளை கொன்று தான் ட்ரெஸ்ஸு போடுறீங்க, செப்பல் உடுத்துறீங்க. மனிதாபிமானம்ங்கிறதும் உண்மை கிடையாது. வெகுஜன மக்கள் சாப்பிடுகிற உணவில் எவ்வளோ ஒரு வன்முறை நடந்துகிட்டு இருக்கு, அவங்களுக்கு சார்பாக இருக்கிறதுக்கு பதிலாக அவர்களை குற்ற உணர்ச்சி ஆக்கும் விதமாக இப்படி பேசுவது என்பது ஏற்கத்தக்கது அல்ல. ஆகவே கவிஞர் Thamarai அவர்கள் உண்மையிலே மனிதாபிமானத்தோடும் விலங்காபிமானத்தோடும் அறிவியல் பூர்வத்தோடுமான சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். நாடு என்ன நிலையில் சென்று கொண்டிருக்கிறது, நாட்டில் யாருடைய ஆதிக்கம் இருக்கிறது, யார் இங்கு உழைக்கும் மக்கள் என்பதை உணர்ந்து உணவு அரசியலை சயின்டிஃபிக்காக அப்ரோச்சாக நீங்கள் பேசுனீங்கன்னா ஏற்கத்தக்கதாக இருக்கும். இல்லைன்னா இது மாதிரியான பிரச்சாரங்கள் செய்வது என்பது கண் உண்மையில் கடுமையான விமர்சனங்கள் தான் உங்கள் மீது வரும். இது போன்ற பல்வேறு சினிமா நடிகர்கள், நடிகைகள் மற்றும் இயக்குநர்கள், படைப்பாளிகள் பற்றிய பல்வேறு பரிணாமங்கள் கூடிய செய்திகள், கருத்துக்கள், உரையாடல்கள், கருத்தாளர் மிக்க நேர்காணல்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேருவதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.